ஏத்துக்க மாட்டோம். பிசி எம்பிசிக்கு மட்டும்தான் நாங்க பவர் கொடுப்போம். இப்ப அந்த ஒண்ணு இல்ல, அந்த லிஸ்ட் அவர் எழுதி அதை எடுத்து வந்து பார்க்க சொல்லுங்க. எல்லாமே பிசி எம்பிசி இது மட்டும் தான் இருக்கு. முக்கியத்துவம் அவங்க ஒய்ஃப், அவங்க தங்கச்சி, அவங்க ஃபேமிலி எல்லாத்தையும் கொண்டாந்து உள்ள வச்சிருக்கு. அப்ப நாங்க பெண்ணாத்தூர்ல இவ்வளவு உழைச்சிருக்கோம். அந்த 60 கிளை ஓபன் பண்ண ப்ரூஃப் எங்கிட்ட இருக்கு. 60 கிளை ஓபன் பண்ணிருக்கோம். அந்த 5000 பேரோட ஓட்டு ஐடி ப்ரூஃப் முதற்கொண்டு எங்கிட்ட இருக்காங்க. நாங்க இது வரைக்கும் 20 வாட்டி வந்திருக்கோம். உங்களுக்கு தெரியும், நீங்க பாத்துருக்கீங்களா? 20 வாட்டி வந்து எங்க தளபதிக்கோசரம் நாங்க வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு கடைசியா நாங்க மீடியா வந்தோம். ஏன்னா இதுக்கப்புறம் வழி இல்ல. போஸ்டிங் போட்ட பிறகு நாங்க யார்ட்டும் கேட்க முடியாது. போஸ்டிங் போட்டாங்கன்னா நாங்க யார்ட்டையும் முறையிட முடியாது. எங்களுக்கு நீதி வேணும் ஐயா, இது உங்ககிட்ட தான். ஏன்னா கடைசியா இது சொல்ல எங்க பாருங்க, மீடியாவை நம்பி தான் நாங்க வந்திருக்கோம். இதுக்கப்புறம் நாங்க வந்து யாரும் இது பண்ணல. நீங்க எங்களுக்கு வந்து கடைசியா அது ஒண்ணு மட்டும் எங்களுக்கு இது பண்ணுங்க. இங்க பாருங்க.
இல்ல இல்ல, அது ஓகே. இல்ல, இது கொடுத்து தலைமையில சொன்னீங்களா இல்லையாண்ணே இதை பத்தி?
தலைமையில எல்லாம் பேசிட்டோம் சார். தலைமையில எல்லாமே பேசி, தலைமையில பேசிட்டோம்.
அங்க பாருங்க.
பேசி ஒரு 10 தடவை முறையிட்டோம் தலைமையில. ஒரு தடவை ரெண்டு தடவை கிடையாது, 10 தடவை தலைமையில மட்டும். எங்க பாருங்க, ஜாதி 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 ஜாதின்னு எஸ்சியை மட்டும் ஒதுக்கி கீழே தள்ளிட்டு எம்பிசி பிசி மேல வரணும். அப்ப நாங்க என்ன இருங்க, நாங்க எங்க இருந்திருப்போம்ல, கூப்பிட்டு தளபதிக்காக தளபதிக்காக நாங்க உழைச்சோம், கஷ்டப்பட்டோம், ரத்த சிந்தினோம், பிளட் கொடுத்துருக்கோம், 500 600 பேர் மேல கொடுத்துருக்கோம். அது உண்டான ப்ரூஃப் எல்லாமே இருக்கு. ஆனா இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது, ரெஸ்பான்ஸ் கிடையாது, தலைமையில ரெஸ்பான்ஸ் கிடையாது.